டை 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 ஆத்தாரி ஆத்தா நொறுக்குதே. ஏ ஆத்தி, ஏ நல்லா படம் எடுக்குது, நல்லா படம் எடுக்குது, ஓடி போ. ஏய் 10,000 ரூபா
இச்சரிக்கு ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்தான வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆப்பு புடி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் புடி நண்பா, நண்பா ஒரு ஆள் புடி. சட்டால பாவிகள் என்னடா அது, நல்லா படம் எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிக்குது.
டை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா. தபசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்.
தம்பி டிக்கிய மேல ஏத்து, டிக்கிய மேல ஏத்து. போற போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் உடஞ்சிரும், ஓ பாசிட்டிவ் உடஞ்சிரும். எச்சரிக்கை எடுத்துக்க.
திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அள்ளிக்கு அம்புட்டையும்.
ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சுக்க, பிடிப்பா தம்பி, தொட்டுப்பா.
இச்சரி ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலகுடி அன்புமாறு.
கள்ளக்காரப்பட்டி ஏ ஆனந்த் ஏஎஸ்பி குடும்பத்தார் ஒரு குத்து விளக்கு. ஆக மொத்தம் 5-6 பரிசு அள்ளிக்க.
ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்க. ஆத்தாடி ஆத்தா அந்த மாட்டை தொடுறது ஒண்ணுதான், கரண்டை தொடுறது ஒண்ணுதான்டா. தொட்டு பாரு. கல்லாலங்குடிக்கு அன்பா கொக்கா.
வடவாளம் எம் தியாக முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
யோ ஆட்டாதயா, உங்களுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்டா, சிங்கம்டா, சிங்கம்டா.
சிங்கம்னா செல்லுமியா, சிங்கம்னாலும் செல்லும்.
ஆத்தாடி ஆத்தா, டை டை. ஏய் இப்ப என்ன நாங்க தப்பா செஞ்சா துண்டு எடுத்து வெயில் போடாம இருக்கட்டும்னு போட்டா அதுக்கே எப்படி கோவம் வருது உனக்கு? ஏன் சாமி அஞ்சாறு தாய் குழம்பு பூரா சத்தம் போடுறது. அம்மா கொலை ஓட்டுடா, கொலை கொலை ஓட்டுடா. கல்லாலக்குடி அன்பா கொக்கா.
கையை நீட்டாத, கையை நீட்டாத.
கயிறு போடு, கயிறு போடுங்கப்பா.
ராஜா பார்வை அந்த மாட்டுக்கு, ராஜா பார்வை. ஆமா, கல்லாலங்குடி அன்பு மாடு.
அண்ணே கயிறு போடுங்க. மாடு வெட்டி விட்டது.
அவ்வளோதானே, கல்யாணம் முடிஞ்சு. கயிறு போட்டு போங்க.
மாட்டுக்காரனே கையே பத்தல. நீங்க தானே தானே அம்புடி அழிக்குங்க. இதெல்லாம் பரிசு.
துண்டு கட்டிருக்காப்புல அந்த பையன். கட்டம் போட துண்டு கட்டிருக்காருல.
கல்லாலங்குடி அன்பனே மாட்டை கொண்டு வானே நல்லா கொண்டு வந்திருக்காரு.
பேசுற போடுங்க.
அதை ஆட்டை நொறுக்கி எடுத்துக்கிட்டு
கொம்பு ரெண்டு வீச்சருவா, என்ன பிடிக்க யாரு வருவா அப்புறம் தில்லா இருக்குதியா.
ஏய், வெத்தலை செவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு? வாடா.
வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, இந்த மாட்டை பிடிக்க யாருக்கு இங்க தெம்பு?
ஹலோ ஹலோ அண்ணே, டாடா ஏஸ் வரட்டும். டேய், இந்த ஆறா வெள்ளைக்கார மாதிரி இருக்கு. தம்பி எச்சரிக்கையாரா, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு? புரியா?
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்கண்ணே.
களம் கோயில்னா கால சாமிடா.
5 நிமிஷம் ஆச்சு உள்ள.
மாட்டை பொண்ணு, மாட்டை பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு. திருவாரூர் தேரழகா, அந்த மாட்டோட திமிழ் அழகையா, ரெண்டுமே அழகுதாயா.
அண்ணே வண்டி வரட்டும், வண்டி வரட்டும், வண்டி வரட்டும்
கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. என்ன ஆட்டம் யா சாமி!
சார், வண்டி வரட்டும் சார். வேன் வேன் வரட்டும்
ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணுமியா. நாட்டு நரம்புல முறுக்கேறியா இப்படிப்பட்ட மாடு வளர்க்கணும்யா.
தம்பி தம்பி
சொல்லியாச்சு மேடம், சொல்லியாச்சு மேடம்.
உரிமையாளர் எடுத்துட்டு போப்பா, மாட்டை கூட்டு போப்பா.
மாடை எடுங்கப்பா.
கயிறு போடணே அண்ணே, அண்ணே அன்பண்ணே, கயிறு போட சொல்லுண்ணே.
மாட்டுக்கார மாடை பிடிங்க,
அடுத்தடுத்த மாடு இருக்கு
மாடை பிடிங்கப்பா.
ஏய் புடியாக்காரங்க, ஏய் புடியாக்காரங்க போட்டு இருக்காங்க, போங்கய்யா கொஞ்சம்.
சார், வண்டியை கொண்டு வாங்க சார்.
சார். வண்டி கொண்டாங்க உழவன்
டாடா கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி வாப்பா.
அந்த போட்டாரியா கழுத்துல நல்லா
சார் டாடா ஏஸ் கொண்டு வாங்க.
அவரா
மாட்டுக்காரன் கூட பிடிங்க.
கொண்டியா?
டாடா அண்ணா வாங்க. ராணுவ வண்டி வரட்டும், பட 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 என்று
அது மாதிரி முடிச்சு வைக்காம போடாதீங்க, கழுத்து இறுகி போயிருமியா.
கொஞ்சம் நிறுத்துங்க தம்பி. தம்பி பேசுறத நிறுத்துங்க.
அது மாதிரி சுருக்கு வைக்க முடிச்சு வைக்காம அவருக்கு போடாதீங்க, இறுகி போயிடும்.
இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க இறக்கி கொடுங்கப்பா.
வந்துச்சுப்பா வண்டி. அம்புட்டு பேருமா கோவக்காரங்களா இருக்கீங்க.
எல்லாம் மொத்தமா இறங்குங்க.
மாட்டு கண்டுக்காங்க
இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாத்தையும் மொத்தமா இறக்கி கொடுங்க.
லேடிஸ். ஏய் ஏய் ஏய்
எங்க பைரவர் வந்துட்டாரியா.
ஏப்பா
ஏய், இது யார் அது?
தம்பி, இந்த விமன் அம்மா, இந்த உமன் ஸ்டேஜ்ல இருக்க எல்லாத்தையும் இறக்குங்கம்மா, எல்லாரும் இறக்குங்க அம்மா. உங்களுக்கு தான் பாதுகாப்பு கிடையாது, உங்களுக்கு தான் பாதுகாப்பு கிடையாது. எல்லாத்தையும் இறக்குங்க, இறக்குங்க.
மேடையா என்னென்ன இது? சொன்னா கேட்க மாட்டா. ஏறி விழுந்தாதான், ஏறி விழுந்தாதான் ஆட்டோல.
இவ்வளவு பேர் தாங்காது. நீங்க எல்லாம் குழந்தைய வச்சிருக்கீங்க, விழுந்துருவீங்க. இறக்குங்க, இறக்குங்கம்மா.
ஓ 7 நிமிஷம் ஆச்சியா?
குழந்தைகள் எல்லாம் வச்சிருக்கீங்க, ஸ்டேஜ் தாங்காது, ஸ்டேஜ் தாங்காது.
யோ யோ
எல்லாரும் இறக்கி விடுங்கம்மா,
மாடை ஊற்றி 7 நிமிஷம் ஆச்சு.
இறக்குங்க.
7 நிமிஷம் ஆச்சு மாடை ஊற்றி. 7 நிமிஷம்.
விழா கமிட்டி இங்க பாருங்க.
அது யாருக்கு போட்டிருக்கீங்க? அவங்க மட்டும் தான் இருக்காங்களா?
தெரியல, அது தெரியல.
எல்லாத்தையும் இறக்கி
கயிறு பண்ண, கயிறு பண்ண, வேமா மணியாச்சு.
சைக்கிள் கிடக்கு, சைக்கிள் இருக்கு,
சொல்லுப்பா. அங்க விழுந்தா என்னப்பா வருது?
சைக்கிள் 60 நினைக்கிறேன்.
யாருங்க? யாருக்கு போட்டிருக்கீங்க அந்த ஸ்டேஜ்? யாருக்கு போட்டிருக்கிறீங்க? மகளிரா? அத்தனை மகளிரா?
ஏய்
உங்க ஊர்ல 1000 மகளிர் இருப்பா, 1000 மகளிருக்கும் போட முடியுமா?
சார் கொஞ்சம் முன்னால வாங்க சார், கொஞ்சம் முன்னால.
1000 போட முடியுமா?
டேய் விஷப்பூச்சி எங்கடா தெரியுற?
அட சண்டாளா வெள்ளக்காரா, தமிழ்நாட்டு மாடுகளை பத்தி தெரியாம தெரியல சார். ஒட்டி வாங்க சார்.
எல்லாம் அங்க பாரு, போலீஸ், உமன் போலீஸ்,
ஐயோ
வண்டி போத்துறான்.
உமன் போலீஸ் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க. எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, இறக்குங்க.
டேய் டேய் டேய்
இங்க பாரு, உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, இறங்குங்க. அது விழுந்துன்னா அவ்வளவுதான்.
டேய் ஓட்டாத டேய்.
குட்டியான க்ளோஸ்.
அப்படி இல்லை, அப்படியே இல்லை, எடுக்காத.
இறங்குமா, எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
டேய் தம்பி டேய் மணி அப்பா
கீழே இந்த படியில இருந்துட்டு ஒருத்தர் இறக்கி விடுங்க. படியில இருந்துட்டு ஒருத்தர் இறக்கி விடுங்க.
தம்பி கயிறை போடுங்க, கொம்புல போடுங்க.
டேய் எடுத்தா குத்துதுடா டேய்.
படியில நின்னுக்காங்க, ஒவ்வொருத்தரும் இறக்கி விடுங்க.
வண்டி எடுத்தா குத்தி தொலையுது.
ஏன் வண்டியா நகட்டுறீங்க
அது தாங்காது, அந்த ஸ்டேஜ் தாங்காது. விழுந்தா உங்களுக்கு தான் ஆபத்து, தாங்காது, இறங்கிக்கங்க.
இந்தாங்க.
அம்மா, இந்த எமர்ஜென்சி கேட்ல இருக்கீங்கல்ல, உமன் போலீஸ்
டேய்
கொஞ்சம் வேமா. அம்மா தாய் குளங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா.
ஐயோ போல்ட்டு என்ன இது? அசைய மாட்டேங்குது அது.
தம்பி? கொம்புல ஓடியா கயிறு,
அது கலட்டுதுண்ணே ஈஸியா.
ஒரு குச்சியை வச்சு போடுங்கப்பா.
எப்படி ஊருக்கு ஏற்றிட்டு போயிருவீங்களா?
இல்லப்பா, அங்க அந்த பிளாக்
அண்ணன் கொஞ்சம் விரைவுபடுத்தின, விரைவுபடுத்தின.
ஏப்பா, அந்த உமன் ஸ்டேஜ்ல அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, யாரு நீங்க? பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்க நீங்க யாரு?
ஜிம்பாய்ஸ் ஜிம்பாய்ஸ்
நீங்க யாரு? நீங்க எதுக்கு நிக்கிறீங்க அங்க? இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
ஜிம்பாய்ஸ்.
அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்காங்க யாரு? இறக்குங்க.
ஆனா வளர்த்து வண்டியை மூவ் பண்ணு.
ஏங்க நீங்க இந்த இவரு ஹோம் கார்டெல்லாம் இருக்கீங்க, ஏன் இவ்வளவு பேர் அலோ பண்றீங்க? இறக்குங்க, இறக்குங்க.
அந்த ஸ்டேஜ் விழுந்துரும் போல, கொஞ்சம் இறக்கிடுங்கப்பா.
தாய் குளங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா. வடவாளம் தாய் குளங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு நல்லபடி நடத்தி காட்டணும்.
வண்டியில கட்டிருங்க, வண்டியில கட்டிருங்க.
வண்டி ரிவர்ஸ் கட்டாதீங்க, வண்டி நடக்காதீங்க, வண்டி ரிவர்ஸ் வரட்டும் அப்படியே.
போட்டாச்சா கயிறு?
அப்படியே புரியுற ராஜா.
அரை உரம் தான் போட்டிருக்காங்க, நம்பி இறங்க வேணாம்.
போப்பா போப்பா போப்பா, கோவத்தை குறை போ.
போப்பா. ஐயோ, அந்த குட்டி யானையே தான் போச்சு.
ஏய் விஷப்பூச்சி, பார்த்து சேஃப்டியா இருப்பா.
ஏய் போச்சுடா வண்டி, போச்சுடா வண்டி, போச்சுடா வண்டி, போச்சுடா.
ஐயோ
ரிவர்ஸ் ரிவர்ஸ் போட்டோம்.
இருடா, அப்படியே இருடா.
ரிவர்ஸ் வண்டி அப்படியே போகட்டும்.
வண்டி நம்ம வண்டியா
வண்டி ரிவர்ஸ் அப்படியே போகட்டும்.
தெரியல.
போட்டு வண்டி அப்படியே ரிவர்ஸ்ல போகட்டும்.
அப்புறம் வண்டி ஓட்டுறவன் ஈரக்கொலையை கையில பிடிச்சிருக்காங்க. நல்லா மாட்டிக்கிச்சு கயிறு கொம்புல. ஐயோ
ஐயோ, ஏன் இப்படி பண்ற? மறுபடியும் முதல்ல இருந்தா?
அண்ணே இன்னொரு மாடு வெட்ட வச்சு ஓடிடுறோம்.
மேடம் மேடம் மேடம்,
11 நிமிஷம் ஆச்சு. இன்னொரு மாடு
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. தம்பி டாடா ஏஸ் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஏ விஷப்பூச்சி, உன்னை புடிச்சு நசுக்கி போடுங்க. வா ஓரமா. நீ படுத்துற அட்டூழியங்கள் தாங்க முடியல வடவாளத்துக்குள்ள.
வடவளம் மேலத்தெரு எம் செந்தில் சிங்கை
அவுத்து விடுங்க போட்டோம்.
அவர்கள் சிறப்பாக வந்த மாடு குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு.
ஏ டேய், பின்னாடி பாரு மடம் யாண்டா டேய், நல்ல சொல்றான்.
லூசு போயிடலாம். எம் செந்தில் சிங்கை அவர்கள் சார்பாக வந்த மாடு Kuruvithurai M Kambam MKM Santhosh மாடியா.
ஒரு அண்டான விழாக்குள்ள வழங்க ஒரு அண்டா.
அண்டாமியா அன்பு விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு, சூப்பர் மாடு. ஐயோ டை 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 டை, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
டேய், அங்க பீரங்கி நிக்குது. எல்லா மாடும் ஆடுதான் வடவாளத்துக்குள்ள.
Kuruvithurai Kambam MKM Santhosh மாடியா. அழகுடா அழகுடா, சிங்கம்டா சிங்கம்.
கோடு போட சொன்னா ரோடு போடுற என்ன வெள்ள புல்லட்டு.
ஐயா
கோடு தான் போட சொன்னா ரோடு போடுது.
என்னடா நாங்க வேலை பஞ்சு நாங்க பரப்பி வச்சிருக்கோம், இது இவரு குமிச்சிட்டு இருக்கு.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
அம்மா, கோடு தான் போட சொன்னா ரோடு.